ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இத்தனை நாட்களாக யாருடன் வாழ வேண்டும் என்று பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சோதனைகளையும் வெறுப்புகளையும் பொறுத்து கொண்டு இருந்தாயோ, அவருடன் சேர்ந்து வாழ்ந்தாக வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்தாயோ, அவரை பற்றிய உண்மையை உன்னிடம் கூற வந்துள்ளேன். நீ விரும்பும் நபரிடம் சென்று நான் பேசிவிட்டேன் தங்கமே. அவருடைய எண்ணத்தை தான் இப்பொழுது நான் உன்னிடம் சொல்லப் போகின்றேன். இதை முழுமையாக கேட்டு நீயே ஒரு முடிவை எடு. நீ அவர் மீது அதீத அன்பும் அக்கறையும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் வைத்திருக்கின்றாய். அதே அளவிற்கு அவரும் என் மீது அதீதமான அன்பு வைத்திருக்கிறார் என்றும் நம்புகின்றாய். ஒரு சின்ன மாறுதல் அவரிடம் ஏற்பட்டாலே உன்னுடைய கண்கள் குளங்களாக மாறிவிடுகின்றன. அவ்வளவு அன்பு அவரின் மீது உனக்கு இருக்கின்றது. உன் அப்பாவிற்கு அனைத்துமே தெரியும். என் பிள்ளையான உன்னை, உன்னுடைய அன்பை ஒருபொழுதும் நான் சந்தேகிக்க மாட்டேன். ஆனால் நீ அன்பு செலுத்துவது போல மற்றவரும் அதே அன்புடன் இருக்க வேண்டும் என்று நீ நினைப்பது தவறு என்பதை நான் உன்னிடம் கண்டிப்பாக சுட்டிக்காட்டத்தான் போகின்றேன். நீ எப்பொழுதும் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் இந்த கலியுகத்தில் அப்படி யாரும் இருக்க மாட்டார்கள் என்பது என் பிள்ளையான உனக்கு எப்பொழுது புரிய போகிறது என்று தெரியவில்லை தங்கமே. நீ உயிருக்கு உயிராக நேசிக்கின்றாய். ஆனால் அவரும் அதே அளவிற்கு நேசிக்கிறார் என்று தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ காட்டும் அளவிற்கு அன்பை அவர் உன்னிடத்தில் காட்டினாலும் அவரின் மனதில் பல குழப்பங்கள் இருக்கின்றது. அவர் உன்மீது உண்மையான அன்பு வைத்திருந்தாலும் சில சமயங்களில் பலரின் வார்த்தைக்கு நிறைய கட்டுப்பட்டு இருக்கின்றார். அவர் மனதை எளிமையாக பலரும் குழப்பிவிட முடியும். ஏனென்றால் சொல்புத்தியும் சுயபுத்தியும் இரண்டுமே கம்மியாக இருக்கின்றது. குறைவாக இருக்கும் நபர் நீ எதை சொன்னாலும் சரி என்று கூறுவார், அவர் எதை சொன்னாலும் சரி என்று கூறுவார். அப்படித்தான் இப்பொழுது உன்னுடைய துணையும் இருக்கின்றார். அவருடைய எண்ணத்தில், அவருடைய மனதில் நீ முழுமையாக இடம் பிடித்து விட்டாய் என்று நீயாக கற்பனை செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது அவ்வாறு இல்லை. அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் உன்னை பிரிந்து போக நினைக்கின்றார். நீ பிரிந்து போவதில் அவருக்கு பெரிய வருத்தம் ஏதும் ஏற்படவும் போவதில்லை. ஆனால் என் பிள்ளையான உனக்கு பெரிய காயங்கள், வலிகள் உன் மனதிற்குள் இருக்கும். எனக்கு தெரியும் அவரை உன்னால் மறக்க முடியாது, நினைக்காமல் இருக்க முடியாது என்று. ஆனால் உன்னுடைய துணையின் எண்ணத்தை முழுமையாக இல்லை. எனவே அதிகமான அன்பு அவர் மீது காட்டாதே.
அவர் நூல் போல எப்பொழுது வேண்டுமானாலும் அறுந்து போகலாம். நீதான் பார்த்து பத்திரமாக இருக்க வேண்டும். இறுக பிடித்து அந்த கயிறை இழுத்து கொண்டிருக்காதே, விட்டுவிடு. காலம் அனைத்தையும் சரி செய்துவிடும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.